நீதான் வேதங்களை எல்லாம் படைத்திருக்கிறாய். பகவத்கீதையை உலகம் முழுமையிலும் கொண்டு போக வேண்டும் என்று சொன்னாய். போல் இந்திய ராணுவம் முழுமைக்கும் அர்ஜுனன் பயன்படுத்திய வில் தரப்படும், பீமன் பயன்படுத்திய கதாயுதம் வழங்கப்படும். இந்த விமானங்களை எல்லாம் இனிமேல் நாம் வெளிநாட்டிலிருந்து வாங்க தேவையில்லை. எல்லா மயில்களிலும் ஏறித்தான் பிரதம மந்திரி. உலகம் முழுமைக்கும் நிறைய இருக்க பன்றி, எருமை, பெருச்சாளி இவைகள் எல்லாம் இராணுவத்துக்கு பிடித்து பிடித்து கொடுக்கப்படும். அவைகளை வாகனங்களாக பயன்படுத்தினால் விலையேற்றத்தை பற்றி நாம் கவலைப்படவே வேண்டாம். எனவே அந்த கருவிகளை எல்லாம் உன் இராணுவத்துக்கு பயன்படுத்தி மந்திரிகளுக்கெல்லாம் மயில் பிடித்துக் கொடு, மற்றவனுக்கெல்லாம் மாடு பிடித்துக் கொடு, எருமை பிடித்துக் கொடு, எங்களை தயவு செய்து விட்டு விடு. மக்களாக வாழ்வதை விட போராடி மடிய தயார் என்று தமிழ் மக்களை தட்டி எழுப்புவோம். பேரன்பிற்குரிய மோடி அவர்களே, இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததுக்காக உனக்கு அரிய நன்றி. ஏனென்றால் சாவதற்கு முன்பு ஒரு போராட்டம் நடத்திவிட்டு சாக வேண்டும் என்ற ஒரு ஆசை நிறைவேறும் என்று நினைக்கிறேன்.